துறையூரில் கர்மவீரர் காமராஜரின் 123வது பிறந்த நாள் விழா சிறப்பாக நடைபெற்றது. தலைவர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் துறையூர் முன்னாள் தமிழக முதலமைச்சரும் கல்விக்காக தனது வாழ்நாளையே அர்ப்பணித்த கர்மவீரர் காமராஜரின் 123வது பிறந்த நாள் விழா துறையூரில் நாடார் உறவுமுறை சமூகத்தினர் சார்பில் உற்சாகமாக நடைபெற்றது. துறையூர் பாலக்கரை பகுதியில் இருந்து ஊர்வலமாக நடைபெற்ற நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட நாடார் உறவினர்கள் பங்கேற்றனர். காமராஜரின் திருவுருவப்படத்தை சுமந்தபடி மாலை அணிவித்து ஒலிபெருக்கி வாயிலாக அவரது சாதனைகளை புகழ்ந்தபடி ஊர்வலமாக பேருந்து நிலையம் வரை சென்றனர். பின்னர் பேருந்து நிலைய அருகே அமைந்துள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. மேலும் துறையூர் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள பள்ளிகளில் கல்வி பயிலும் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு எழுதுகோல்கள் மற்றும் பாட புத்தகங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. பொதுமக்களுக்கு அன்னதானமும் நடைபெற்றது. நிகழ்வில் நாடார் உறவுமுறை சங்கத்தின் தலைவர் ஆதித்தன் ராஜன், செயலாளர் ரவி, துணைத் தலைவர்கள் மனோகர், பாண்டியன், சுரேஷ், எல். குமார், துணைச் செயலாளர் இளவரசன், ஆனந்த், இளைஞரணி தலைவர் மாடசாமி, ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டில் கர்மவீரரின் வாழ்க்கை வருங்கால சந்ததிக்கு தெளிவான முன்னுதாரணமாக இருக்கட்டும் என்ற உறுதிமொழியும் எடுக்கப்பட்டது.
மரியாதைக்குரிய நாடார் சமுதாயத்துடைய பெரியவர்களே, உறவினருடைய நிர்வாகிகளே, பத்திரிகை நிருபர்களே, காவல்துறை நிருபர்களே, அனைவருக்கும் முதற்க நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் கல்வி கடவுள் என்று அழைக்கப்படுகின்ற நம்முடைய பாரத பெருந்தலைவர் மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாளை துறையூர் உறவின் முறை சார்பில் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த தருணத்திலே பெருந்தலைவர் காமராஜரை நாம் நினைவு கூற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. பெருந்தலைவர் காமராஜர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர் மட்டுமல்ல, நாடார் சமுதாயம் என்பதற்காக அல்ல, இந்த தமிழகத்திலே இந்திய திருநாட்டினுடைய சுதந்திரத்திற்காக 9 ஆண்டு காலம் சிறையிலிருந்து அந்த 9 ஆண்டு காலம் மட்டுமே முதலமைச்சராக இருப்பேன் என்று சொல்லி 9 ஆண்டு காலம் முடிந்த உடனே ராஜினாமா செய்துவிட்டு இந்த 9 ஆண்டு காலத்திலே 13 அணைகளை துவக்கி 9 அணைகளை திறப்பு விழா நடத்தி மீதி அணைகள் அடுத்த முதல்வர் திறந்தார்கள். 300 கிராமம் இருந்தால் அங்கே ஒரு உயர்நிலைப்பள்ளி, 400 வீடுகள் இருந்தால் ஒரு துவக்கப்பள்ளி என்று கல்வி புரட்சியை செய்தார். இலவச கல்வி கொடுத்தார், இலவச சீருடை கொடுத்தார், இலவச மதிய உணவு கொடுத்தார். மழை கண்ட பகுதியெல்லாம் அணைகளை தேக்கி அணைகளை கட்டினார். அதன் மூலம் பசுமை புரட்சியை உருவாக்கினார். அதே போல தொழில் புரட்சி, மத்திய அரசிலிருந்து நமக்கு கிடைத்த ஆவடி டேங்க் தொழிற்சாலை, திருச்சி BHEL, Trichy துப்பாக்கி தொழிற்சாலை, பொன்மலை ரயில்வே ஒர்க் ஷாப், இப்படி தொழில் வளர்ச்சி, பசுமை புரட்சி, கல்வி புரட்சியை இந்த தமிழகத்துக்கு கொடுத்து ஒவ்வொரு கிராமத்திலும் இன்று பெண் பிள்ளைகள் கூட பிஜி இரு பட்டம் படித்த பிள்ளைகளாக உருவாக்கிய பெருமைக்குரிய தலைவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த பெருந்தலைவர் காமராஜருடைய இந்த பிறந்த நாளிலே அவர் புகழ் பாடுவதிலே நாம் எல்லாம் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அவருடைய புகழ் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று கூறி பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் ஓங்கு என கூறி வாழ்த்துகிறோம்.